எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சக்திஸ்வரன் அந்த ஃபுட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜ் பாத்ரூம் நடத்த நான் தான் சம்பவம் நடக்கும்போது இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு கோர்ட்டில் சொல்லிட்டோம் சொல்லிட்டு இன்றைக்கி நீதிபதி விசாரணை நடந்துச்சு நாங்கள் அங்கே போயிட்டு வந்துட்டுதான் இருக்கோம் இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ளே க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பு இருக்கிறவங்கள நண்பர்கள் மூலிமா ஒரு சிலர் எனக்கு சொன்னால் ரிப்போர்ட்டே சொன்னாங்க என்னோட தாங்க சொன்னாலே சொல்லிட்டாங்க நான் பேர் சொல்ல மாதிரி இந்த தான் அடிச்சு ஒப்பட சொல்ற மாதிரி நாங்க தான் அடிச்சு அவங்கள்ட்ட சொல்ற மாதிரி அங்கிருந்து யாராவது ஒருத்தர் அந்த சொல்லலை எல்லாருக்குமே அங்க என்ன நடந்ததுன்னு அங்கே ஊர்க்காரங்களும் தெரியும் ஊருக்காரங்கள்ட்ட அன்னைக்கே வந்து பேட்டி நிறைய பேர் இந்த சக்தி என்ற பையன் அடிச்சாரம் அடிச்சுக்கணும் அந்த ஒப்படைச்சாருன்னு சொல்லி சொன்னாங்க நான் அந்த மாதிரி நினைச்சுதான் நான் அந்த வீடியோ நான் எடுக்கணும்னு எனக்கு தேவையே கிடையாது அது எல்லாத்தையும் வேணா கேட்டுக்கிட்டேன் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் ஆனா அது விசாரணையில் தெரிஞ்சிடும் யார் என்னாலும் தெரிஞ்சிடும் அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில் ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்துருந்தாலும் நான் இந்த நாடையை அவங்க வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடிருப்பேன் நான் ஆனால் நான் என்னையும் அவனை இந்த இதில் சம்பந்தப்படுத்துன்ற வகையில் பேசினது ரொம்ப மன இந்த ரெண்டு நாளாக அவன் மாமான்றதுக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி மதி பா மதம் பார்த்து பழகிறவன் நான் கிடையாது ஏன்னா விசாரிச்சு பாத்துக்கங்க கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணுல பார்த்தேன் நான் அவ்வளவுதான் இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் சொல்லிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமா சோறு தான் நான் அதை சொல்றேன் ஆனா கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட் டேரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா அவனுக்கு ப்ரொடக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க ஆனா அது யாருக்கும் ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் ஏன் உயிர் போனா கூட நான் அதை பத்தி கவலைப்படலை ஆனால் இது நான் வந்தவனை தான் என்னை சார்ந்து வந்த மற்ற சாட்சிகளும் ரெடியானாங்க ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனால் இன்றைக்கி அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பற்றி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியா நிக்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் குற்றப்பண் குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை கேட்டுக்குங்கு தான் நான் என்னோடய கோரிக்கை அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்து அவனுக்கு கண்டிப்பாக அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூட இருந்தவங்க அந்த சம்பவத்தில் அந்த அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல அவங்களால பேசவே மாட்டாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப போர்ஸ் பண்ணாங்க அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க இப்போ உங்களை எப்படி அதில் கொண்டு வந்தாங்க அந்த அது வந்து அவனுக்கு இது அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் அந்த பேட்டி சொல்கிறேன் அவனுக்கு மனசு உறுத்தணும் அவனுக்கு இது தேகணு அதோட வாயை மூடணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் அவங்க யாருன்னு எனக்கும் தெரியும் இங்கேருந்து ஒரு சில ரிப்போர்ட்டருக்கும் தெரியும் அவங்க சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லிவிட்டாங்க அவங்கள அவங்க அதை அவங்க அனே நீங்களே விசாரிச்சுக்கணும் சொல்லிட்டு உண்மையினா நீங்கள் கேட்டுக்கங்கனே சொல்லியாச்சுண்ணா

அவரோட புத்தேஜ அவரோட கால் ஹிஸ்டரிய ராஜான்றவர் கால் ஹிஸ்டரிய யார் யாருக்கு பேசினார் குற்ற பின்னணி உள்ளவங்களோட கால் ஹிஸ்டரிய வாங்கி செக் பண்ணுங்க என்னைய பத்தி யார்ட்ட சொன்னார்ன்றது விவரம் அதுலயே தெரிய வரும் நான் அது யார்ட்ட சொன்னார்னு சொல்ல விரும்பல அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் யார்ட்ட சொன்னாங்க சொல்ல விரும்பல என்ன சொன்னாங்க நான் தான் அடிச்சு கொண்டாந்து விட்டேன்னு தான் சார் சொன்னாங்க அதை தான் சொல்லிட்டேன் ஆரம்பத்திலேயே நான் தான் அடிச்சு கொண்டாந்து அடிச்சு கொண்டாந்து ஒப்படைச்சோன்னு சொல்லிட்டாங்க இல்லை இல்லை அதான் அதான் அது தெரியும் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க யாரும் அந்த பையனை சேஷன் கூப்பிட்டு வந்தோன்னு கேட்டாங்க கூட பணி புரிஞ்ச பையன் அன்னைக்கு கஸ்டடியில் இருந்த பையன் தான் அன்னைக்கு அந்த பையனை தான் அன்னைக்கு வந்து பைக்கில் ஏற்றிட்டு போகிறாப்புல சேஷனுக்கு நாங்கள் யாரும் சேஷனுக்கு அவரை ஏற்றி கூட்டிகிட்டு போகல அந்த அம்மாவை போக முடியுதுன்னு சொன்னால கூட்டி போய் விட்டாங்க அவ்வளோதான் சேஷனை காட்டுங்கன்னு சொன்னப்போ அங்கே டிரைவர் ஒருத்தர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு அவரை ஏற்றுறதுக்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம் அவ்வளோதான் மற்றபடி இது எதுவுமே அவங்க திருப்பணம் காவல் நிலையத்தில் நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணிவிட்டு நாங்கள் விசாரித்து சொல்கிறேன் அங்கே இருந்த சார்பு ஆய்வாளரும் ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க நாங்கள் ஃபுட்டேஜ் செக் பண்ணணும் வீடியோ ஆராயாம நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் அப்புடின்னு சொல்லிட்டாங்க சரிங்க சார்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துவிட்டோம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எங்களுக்கு தெரியாது பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட காவல்துறை தரப்பு வந்து ஏதாவது பேசப்பட்ட யாரும் யாரும் கால் பண்ணுங்க

அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கண்டிப்பாகனா ஃபஸ்ட்டு நவீனோட குடும்பத்துக்கு உரிய பாதுகாப்பு முன்னாடி இப்போ நவீன் முன்னாடி இருந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காப்புல அதனால் அவருக்கு அந்த சா அதை அதோட மனநிலை குறையாத அளவுக்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு என்னை பற்றி நான் கவலைப்படலை அந்த அந்த பசங்களுக்கு அவங்க நம்பி வந்துட்டாங்க அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணித்த பையன் எனக்கு கண் முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கான் நாங்களும் சொல்லியிருக்கோம் அதில் ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே இன்னும் நானும் தான் என்னால் தூக்கம் வரல எனக்கெல்லாம் சுத்தமா ஒரு நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை நீதி வழங்கக்கூடிய தெய்வமாக தான் இங்கே மடப்புறம் காலியன் வந்துருக்காங்க அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு இப்படி நீதி அநியாயமாக நடந்துருச்சுன்றது தான் என்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கிறோமில்ல அதை ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு எனக்கு அவனை காப்பாற்ற முடியலன்ற வருத்தம்

மிக மிக முக்கியமான விஷயம் ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ்எம்ஜே அவர்கள் ஆர்டர்லேயே சொல்லியிருக்காங்க ஸ்டேட் ஷல் என்ஷர் தி ப்ரொடக்ஷன் ஆஃப் தி ஐ விட்னஸஸ் சொல்லியிருக்காங்க இதுக்கு மேலே என்ன உத்தரவுங்க வேணும் கொடுத்த ஒன்றாம் தேதி வந்து மூணு மணிக்கு ஐயா கொடுத்தாங்க இது வரைக்கும் என்ன ப்ரொடக்ஷன் கொடுத்திருக்காங்கன்னா உங்களுக்கு பத்திரிகாலர்க்கே தெரியும். சரி இது சம்பந்தமா பெட்டிஷன் கொடுத்திருக்கோம். இன்ன வரைக்கும் என்ன நடக்கிறது யாருக்கு தெரியும்? ஐயா வந்து என்கொயரி இன்்குயரி தான் ஐயா மற்ற உத்தரவுகள் போவதற்கான அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது கன்ஃபார்ம் இல்ல. பாதுகாப்பு ஆஃப் கோர்ட் இட் இஸ் கண்டென்ட் ஆஃப். கொடுப்பாங்கன்னு நாங்க உறுதியா நம்புறோம். அப்படி இல்லேன்னா நீங்க கொடுப்பாங்கன்னு நாங்க உறுதியா நம்புறோம். கொடுகாங்க பெட்டிஷனுக்கு கோர்ட் கோர்ட் நாளைக்கு நாங்க கண்டிப்பா சார் இப்ப எல்லா எல்லா சர்ச் கேட் பண்ணுங்க சதீஷ் சார் எல்லா சர்ச் எல்லாம் போடுங்க சார் சார் எல்லாரமே வந்து அக்யூஸ் எல்லாம் போலீஸ் ஆபீசర్స్ ஸ்பெஷல் டீம் அப்பனா பயப்படுவா உள்ளூரே பயம் இருக்கும் இல்லையா ஸ்பெஷல் டீம்ன்றதோட உங்களுக்கு நிறைய அக்யூஸ் நிறைய பேர் பळक அடக்குது நிறைய விஷயங்கள் அதனால ஆபீஷியலா என்ன நடந்துருமோன்னு பயப்படுறாங்க சார் ஒரு கார் ஒட்டி வந்தா கூட வந்து இப்ப மனசுல அச்சம் இருக்குது உங்களுக்கு கார வந்து நம்மள அடிச்சிடுமோ அப்படி திரோ நம்ம பணியாளர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு ஊருக்கு கிளம்பி போய் சார்niki வந்திருக்க

மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜென்னு தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க இதுவரைக்கும் நாலு சாட்சி விசாரிச்சிருக்காங்க அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்குது எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல ஒப்படைச்சுட்டாங்க இப்ப சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு அதனால நம்ம அந்த சம்பந்தமா நம்ம பின்னாடி என்னைய பத்தி நாங்க பாதுகாப்பு அதான் அந்த என்னையை மட்டும் இல்ல அந்த இதுல சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்